பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தனிமையில் கண்ணாடி முன் நின்று அழுதபடி கண்ணாடியில் தெரியும் என் உருவத்திடம் என் பிரச்சனைகளை கூறி கதறி அழுதபின் மனது லேசாக உணர்கிறேன். இது எனது வழக்கம். ஆனால் அழுவது குடும்பத்திற்கு ஆகாது என்றும் அழுவது அபசகனம் என்றும் கூறுகிறார்கள். இது சரியா? அதாவது எப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப நம்ம வந்து நம்முடைய இதை வந்து ஒருத்தர்ட்ட வந்து ஏதோ ஒரு வகையில எக்ஸ்பிரஸ் பண்றது மூலமா ஒரு ரிலீஸ் கிடைக்கும், ஒரு ஃப்ளோ, ஏதோ ஒரு வகையில நீங்க உங்களுடைய இதை வந்து ஒரு மூவ்மெண்ட்டுக்கு விட்டுறீங்க. இது ஏதாவது ஒரு இந்த அழுறது தான் வழிநீட்டு எத்தனையோ வழிகள் இருக்கு. இதான் அந்த கத்தார்சிஸ்ன்னு சொல்லி சில இதெல்லாம் வந்து அந்த மாதிரி நல்லாம சொல்றாங்க. ஏதோ ஒரு வழியில இப்ப வேற ஒண்ணும் செய்யணும்னா நீங்க வந்து ஒரு கிலோமீட்டர் நீங்க ஹை ஸ்பீட்ல ஓடி போய் உட்காருங்க, மனம் அப்படியே நின்றோம். நீங்க எவ்வளவு பிரச்சனை என்ன துக்கமா இருக்கட்டும், ஒரு கிலோமீட்டர் வந்து ஹை ஸ்பீட்ல ஓடிட்டு போய் உட்காருங்க, மனசு அமைதியாயிரும். ஏதோ ஒரு வகையில உங்களுடைய வந்து ஒரு எக்ஸ்பிரஷன் ஆயிரும். இது ஏதோ ஒரு எத்தனையோ விதமான அணுகுமுறைகள் இருக்கு. இப்ப நீங்க அந்த மாதிரி வந்து உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னா அடுத்தவங்களுக்கு தெரியாது, இதனால வந்து அபசகனம் அது இதெல்லாம் பண்ணணுங்கிறது இல்லை. இப்ப இதெல்லாம் ஒரு பயிற்சி முறைகள் அதெல்லாம். ஆனா இதெல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்க அதுல வந்து அதுக்கு எதிர்ப்பு ஏதோ ஒரு வகையில அது போறணும்னு நினைக்கிறீங்க. உண்மையில என்னன்னு சொல்லி சொன்னா உங்களுடைய பிரச்சனை வந்து இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருங்க, அந்த நாளே அது போயிடும். ஏன்னா நீங்க எதிர்ப்பு பண்றதுனாலதான் உங்க பிரச்சனை வந்து பலம் பெற்றுக்கிட்டே இருக்கும். இது வேண்டாம் வேண்டாங்கும் போது அது இருந்தா இருந்துருங்கன்னா அது போயிடும். அது நாம வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கு எதிர்த்து போராடணும்னு சொன்னா ஏதோ ஒரு வழியில எதிர்கொண்டா நமக்கு பிரச்சனை இல்லாம போயிடும்னு சொன்னா அது திருப்பி திருப்பி அதே தான் பண்ணிட்டே இருக்கணும். இது இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு சொல்லி நீங்க விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த முன்னாடி அது போயிடும், அது பலம் இழந்து போயிடும். ஏன்னா உண்மையிலே வந்து எதிர்ப்பு மீறி தான் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு விரோதமா நடந்தாதான் உங்களுக்கு துக்கம். நீங்க பழையபடி என்னன்னு சொன்னா எதிர்பார்ப்பை கொண்டாடுறீங்க, துக்கமே வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாதுன்னு பழையபடி எதிர்பார்ப்பை தான் கொண்டாடுறீங்க. இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு விட்டாச்சுன்னா அந்த எதிர்பார்ப்பு உணர்வு முதல்ல முடிஞ்சு போயிடும். எதிர்பார்ப்பு உணர்வு போயிட்டுன்னு சொன்னாலே அங்க எந்த துக்கமும் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க துக்கம் இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு சொல்லுங்க, அந்த நிமிஷத்துல துக்கம் இல்லாம போயிடும். அப்ப என்னன்னு சொன்னா உண்மையில வந்து நம்முடைய உணர்வுகளை எதிர்த்து போராடுறதுதான் பிரச்சனை. ஆனா இதெல்லாம் வந்து ஒரு ஆரம்ப காலத்துல நீங்க முயற்சி பண்ணி பண்ணி பாக்குற ஒரு வழியில அதை வச்சுக்கிடலாம். ஆனா கடைசி வரைக்கும் இதை நீங்க பண்ணணும்னு அவசியம் இல்லை.